இலக்கியம்பட்டி அரசு பள்ளியில் மோதல். முதல்வர் திறனாய்வு தேர்வு எழுத வந்த மாணவனுக்கு கைமுறிவு. தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள இலக்கியம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளி உட்பட பதினெட்டு அரசு பள்ளிகளில் இன்று தமிழக முதலமைச்சரின் திறனாய்வு தேர்வு காலை மற்றும் மதியம் என இரு வேளைகளில் நடந்தது. இதில் இலக்கியம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் தேர்வு எழுத இலக்கியம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள் மட்டுமின்றி அருகே உள்ள அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளியை சேர்ந்த இருநூற்றி இருபது பேர் விண்ணப்பித்திருந்தனர். நேற்று காலை நடந்த தேர்வில் இருநூற்றி பதினைந்து மாணவர்கள் பங்கேற்றனர். காலையில் நடந்த தேர்வில் பங்கேற்ற நூல அள்ளி பள்ளியில் படிக்கும் பத்தாம் வகுப்பு மாணவன் ஒருவர் காலை தேர்வு முடித்துவிட்டு மதியம் தேர்வுக்காக பள்ளி நுழைவாயில் அருகே உள்ள கொடிக்கம்பம் பீடத்தின் மீது அமர்ந்திருந்துள்ளார். அப்பொழுது இலக்கியம்பட்டி அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் பத்திற்கும் மேற்பட்டோர் ராகிங் செய்து நூல அள்ளியை சேர்ந்த அந்த மாணவனை சுற்றி கடுமையாக தாக்கியுள்ளனர். அப்பகுதியில் இருந்தவர்கள் காயமடைந்த அந்த மாணவனை மீட்டு தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்த்தனர். இதுகுறித்து சம்பந்தப்பட்ட பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் கண்டு கொள்ளாமல் வேடிக்கை பார்த்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப அச்சமாக உள்ளது என பாதிக்கப்பட்ட மாணவனின் உறவினர்கள் தெரிவித்தனர்.